ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். நான் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை கேட்டு நீ பயம் கொள்ளக்கூடாது. உனக்கு இருக்கின்ற பயம் உன்னை விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியினை உன்னிடத்தில் சொல்வதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு ஒரு விதமான மன போராட்டத்தோடு தான் முடிகின்றது. எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் அந்த காரியம் உனக்கு முடியாமலேயே தடைப்பட்டு நிற்கின்றது. நீ நினைக்கின்ற விஷயத்தை எல்லாம் நடத்தி முடிக்க முடியாமல் எப்பொழுதுமே ஏதோ ஒரு மனப்போராட்டத்தோடு நீ நடந்து செல்கின்றாய். உன்னுடைய கவனங்கள் எல்லாம் சிதறிக்கொண்டே இருக்கின்றது. நீ எதை செய்ய நினைத்தாலும் அதற்கு மாறாகத்தான் எல்லாமே நடக்கின்றது. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நீ செய்ய நினைத்து கொண்டு அதில் உனக்கான முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை இன்னொருவர் செய்து நல்ல பெயரை பெற்றுவிட்டு சென்று விடுகின்றார்கள். இப்படி என் குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் தன்னால் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த ஒரு விஷயங்களையும் அடைய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருப்பதை உன் அம்மா நான் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றேன். இந்த வராகி இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு விஷயங்கள் என்னுடைய மனதிற்குள் தட்டுப்படுகின்றது. எனக்கு தட்டுப்படுகின்ற இந்த விஷயம் என்னவென்றால், என் குழந்தைக்கு யாரேனும் ஏதும் விஷயங்களை செய்திருப்பார்களோ? அப்படி அவர்கள் செய்திருந்தாலும் அது யாராக இருக்க முடியும்? எந்த அளவில் அது உன்னை பாதித்திருக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உன் இல்லத்தில் காவலுக்காக நின்று கொண்டிருந்தேன். ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உனக்கு செய்வினைகள் செய்தவர்கள் அந்த செய்வினைகளை உன்னுடைய இல்லத்திற்கு அனுப்பிய பொழுது அம்மா அதை நான் கண்டு கொண்டேன். நான் உன் இல்லத்தின் வாசலிலேயே அதனை தடுத்து நிறுத்தியும் விட்டேன். நான் தடுத்து நிறுத்திய பொழுது அது எத்தனை நாட்களும் உன் இல்லத்திற்குள் வருவதற்கு முயற்சிகள் செய்து தோல்வியுற்றதை நான் அறிந்து கொண்டேன். அதாவது நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்வதற்கு முன்பாகவே ஒன்றை தெளிவுபடுத்தி விடுகின்றேன். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்குமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளும் உனக்கு வருகின்ற கஷ்டங்களும் தான் காரணமே தவிர நிச்சயமாக செய்வினைகளினால் எல்லாம் உனக்கு எதுவும் நடக்கவில்லை. உன்னுடைய மனது எதிர்மறையாகவே சிந்தித்து நமக்கு இது போன்று நடந்திருக்குமோ என்று யோசித்திருந்ததனால் உனக்கு கஷ்டங்கள் வந்தது. ஆனால் உனக்கு செய்வினைகளை செய்யவில்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் அது உன்னை வந்து சேரவில்லை என்பதுதான் உண்மையும் கூட.
எப்பொழுதுமே உனக்கு காவலாக உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய குலதெய்வம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உன் இல்லத்தின் நிலைவாசலில் வாசம் செய்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு தீய விஷயங்களும் உன் இல்லத்திற்குள் வந்துவிட முடியாது. நான் அந்த செய்வினைகளை கண்ட பொழுது உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம் என்ன என்பதனை உனக்கு சொல்கின்றேன். இருந்தாலும் என் குழந்தை சற்று கவனத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நம்மை ஒன்றும் செய்துவிடாது என்று அசட்டு தைரியத்தோடு இருந்துவிடக்கூடாது அல்லவா? தைரியம் எல்லோருக்கும் வேண்டும். அதற்காக அசாதாரண தைரியத்தோடு நடமாடக்கூடாது. எதுவுமே நடக்காது என்று எண்ணிவிடக்கூடாது. எல்லாம் நடக்கும், ஆனால் அதற்குரிய முன்னெச்சரிக்கையோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதுமல்லவா? அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருந்த பொழுது அங்கே உனக்கான செய்வினை வந்து கொண்டிருந்தது. அதுவும் அது மிகவும் ஆக்ரோஷமாக வந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் பல முறை முயற்சிகளை செய்து தோல்வியிட்டு திரும்பிச் சென்றிருக்கின்றதல்லவா? இன்று உன்னுடைய குலதெய்வத்திற்கு பதிலாக நான் நிற்கப் போகிறேன் என்று அந்த நாளில் அதற்கு தெரிந்தவுடன் இன்று எப்படியும் நம் காரியத்தை சாதித்து விடலாம் என்று நினைத்துவிட்டு அது ஆக்ரோஷமாக உன் இல்லத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. என் குழந்தையே, அந்த நேரம் இந்த வராகி உன் இல்லத்தின் வாசலில் காவல் நிற்பதை அது அறியவில்லை. குலதெய்வம் எங்கோ சென்று விட்டது என்ற செய்தி அதற்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் உண்மை என்னவென்றால் உன் குலதெய்வம் உன்னிடம் ஒப்படைத்துவிட்டு அவர்கள் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தார்கள். ஏன் தெரியுமா? சொல்கிறேன் கேள். உன் குலதெய்வம் அவர்கள் உள்ளே வரமாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு அவர்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கவில்லை. ஆனால் உன் வராகி நான் அப்படி கிடையாது. எனக்கு கோபம் வந்துவிட்டது என்றால் நான் துவம்சம் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். அதனால் இந்த பொறுப்பை என்னிடத்தில் கொடுத்துவிட்டு அவர்கள் ஒதுங்கி நிற்கின்றார்கள். என் குழந்தையே, நானும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், எதற்காக இந்த செய்வினை இங்கு வந்தது என்று அதை நிறுத்தி வைத்து கேட்கும்போதுதான் அது முதலில் மிகவும் ஆக்ரோஷமாக உள்ளது. உள்ளே நுழைய முயற்சி செய்த பொழுதுதான் தெரிந்து கொண்டது. நான் வராகி என்று உடனே சரணடைந்து விட்டேன். அது மட்டுமல்லாமல் அது என்னிடத்தில் சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? அம்மா வராகி தாயே, உன்னை நான் எங்கு காணவில்லையே, நீதான் இங்கே காவலாக நின்று கொண்டு என்னை தடுத்து நிறுத்தினாயோ? எனக்கு முதலிலேயே தெரிந்திருந்தால் நான் திரும்பி பார்க்காமல் சென்றிருப்பேன். நான் என்ன செய்ய முடியும்? என்னை ஏவி இருக்கின்றார்கள். இதை செய்து முடித்துவிட வேண்டும் என்பது என்னுடைய கட்டளை அல்லவா? அதை நான் செய்வதுதானே என்னுடைய வேலையும் கூட. அதை நான் செய்வதற்குத்தான் வந்தேன். ஆனால் இங்கே இவர்கள் உன்னுடைய ஆசைகளை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
இனிமேல் நான் இங்கு எதுவும் செய்ய விரும்பவில்லை. ஆனால் இவர்கள் உன்னுடைய குழந்தைகளாக இருக்கின்ற பட்சத்தில் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் இவர்களுக்கு சொல்லி எச்சரிக்கையை மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்று நான் சென்று விடலாம், ஆனால் நாளை என்னை விட அதிக சக்தி வாய்ந்த ஏதேனும் செய்வினைகளை அவர்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதை செய்தவர்கள் எல்லாம் வேறு யாரோ எல்லாம் கிடையாது, இவர்களோடு பகையில் இருக்கக்கூடியவர்கள், நீண்ட நாள் பகையோடு இருந்து கொண்டிருப்பவர்கள்தான் இதை செய்கிறார்கள் என்றால் இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிடக்கூடாதும், இவர்கள் தொழிலில் இருந்த முன்னேற்றம் அடைந்துவிடக்கூடாது என்றும், இவர்களுக்கு எந்த நல்ல விஷயங்களும் நடந்துவிடக்கூடாது என்று இது போன்ற காரியங்களை செய்ய துணிந்து நின்று விட்டார்கள். இவர்கள் இந்த குடும்பத்தில் ஒரு உயிரை பறித்துவிட வேண்டும் என்றுதான் என்னை அனுப்பினார்கள். கதறி துடிக்க வேண்டும், வாழ்நாள் முழுவதும் மற்றவர்களோடு ஒரு நாளும் போட்டியிடக்கூடாது, இதோடு முடங்கிவிட வேண்டும் என்றுதான் அவர்களுடைய எண்ணம். நாம் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நம் குடும்பத்தில் இருப்பவர்களை பாதிக்கின்றதே என்று எண்ணி அவர்கள் மனம் வேதனைப்பட வேண்டும். இதைதான் இவர்களுக்கு செய்துவிடச் சொல்லி அந்த செய்வினையாகிய என்னை அவர்கள் ஏவி விட்டார்கள். ஆனால் இனிமேல் நான் எதுவும் இவர்கள் குடும்பத்தை செய்ய போவதில்லை. நான் இப்படியே அழிந்து போகின்றேன். இனிமேல் வேறு எந்த ஒரு செய்வினைகளும் இவர்களை தீண்டாதவாறு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் இவர்கள் இல்லத்தின் தெய்வ நடமாட்டத்தை அதிகரிச் செல்லுங்கள். தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாவற்றையும் திறம்பட செய்ய சொல்லுங்கள். இதை மட்டும் சொல்லிவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த ஒரு தீய வினைகளும் அவர்களை நெருங்கிவிடாது. இதைதான் என் குழந்தையே அந்த செய்வினை என்னிடத்தில் சொல்லியது. இந்த வராகியானவள் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இன்னொருவரை கெடுக்க நினைத்து இது போன்ற தீய சக்திகளை அவர்கள் எத்தனை வேண்டுமானாலும் அனுப்பட்டும். உன் குலதெய்வம் உன் வராகியானவள் உனக்கு துணை இருக்கும் பொழுது எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த செய்வினைகள் எல்லாம் உன்னை தீண்டாது என்பதற்காக எல்லாவற்றையும் ஏனோ தானோவென்று செய்து கொண்டிருக்காது. தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை ஒரு நாளும் குறைத்து விடாதே. இல்லத்தில் எப்பொழுதுமே தேவசக்தி நிரம்பி இருக்கக்கூடிய அத்தனை செயல்களையும் நீ செய்ய வேண்டும். எந்த ஒரு தீவினையும் உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். இதுவரையிலும் உனக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படவில்லை, யாராலும் உன்னை நெருங்க முடியவில்லை. அதற்கு இந்த வராகியானவள் அனுமதி கொடுக்கவில்லை என்பதனை புரிந்து கொண்டு மன நிம்மதியோடு உன்னை சுற்றி வந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் இந்த செய்வினைகள் காரணம் கிடையாது. தேவையில்லாமல் இதை நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அம்மா எல்லாவற்றையும் விரட்டி எடுத்து விட்டேன் என்ற மனநிறைவோடு இன்று இரவை நீ கடக்கு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.